ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. ஏகாதசி தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள அனைத்து முக்கிய கோயில்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இந்நிலையில் ஆந்திர பிரதேசம் ஸ்ரீகாகுளம் மாவட்டம் காசிகாபுகாவில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி கோயிலில் நடந்த துயர சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஏகாதசியை முன்னிட்டு சுவாமி தரிசனம் செய்ய அதிக அளவில் பக்தர்கள் குவிந்திருந்த போது ஒரே நேரத்தில் அதிகமானோர் படிக்கட்டுகள் வழியாக கோவிலுக்குள் ஏற முயன்றனர். அப்போது ஏற்பட்ட கடுமையான தள்ளுமுள்ளில் படிக்கட்டில் இடறி விழுந்து மூச்சு திணறியதில் பத்து பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் பலர் மூச்சு திணறல் மற்றும் காயங்களால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களில் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக உள்ளனர் என்று தகவல் மிகுந்த வேதனையை அளிக்கிறது. கோயிலை நிர்வகிக்கும் தனியார் அமைப்பு இவ்வளவு பெரிய கூட்டத்தை குறித்து காவல் அதிகாரிகளுக்கு முன்னதாகவே தெரிவிக்காததும், சம்பவம் நடந்த இடத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருந்ததும் இந்த அசம்பாவிதத்திற்கு காரணமாக கூறப்படுகிறது. இதையடுத்து மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் பாதுகாப்பு அளித்து கண்காணிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த துயர சம்பவம் குறித்து பேசிய ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு, இந்த சம்பவம் மிகவும் துயரமானது, காயமடைந்தவர்களுக்கு சிறந்த மருத்துவ சிகிச்சை வழங்க உத்தரவிட்டுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். துணை முதல்வர் பவன் கல்யாண் மற்றும் அமைச்சர் நாரா லோகேஷ் ஆகியோரும் வருத்தத்தை தெரிவித்து இனிவரும் காலங்களில் இத்தகைய கூட்ட நெரிசலை தவிர்க்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளனர். மேலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த சம்பவத்தால் வருத்தம் தெரிவித்ததுடன் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரமும் நிதியுதவியும் அறிவித்துள்ளார். சமீப காலமாக ஏ ஆர் ரஹ்மான் இசை கச்சேரி, மெரினா, பெங்களூரு ஆர்சிபி நிகழ்வுகள், நடிகர் அல்லு அர்ஜுன், தளபதி விஜய் பங்கேற்ற நிகழ்வுகள் என பல்வேறு இடங்களில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல்களால் ஏற்படும் பாதிப்புகளுக்கும் பலி எண்ணிக்கையும் தொடர்ந்து சோகத்தை ஏற்படுத்தி வருகின்றன. நம் நாடு கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தி மேலாண்மை செய்வதற்கான சரியான விதிமுறைகள் மற்றும் முன் ஏற்பாடுகளை வரையறுப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. மக்கள் அனைவரும் குழந்தைகள் மற்றும் முதியோர்கள் இதுபோல கூட்டம் நிறைந்த இடங்களுக்கு அழைத்து செல்வதை தவிர்க்க வேண்டும் என்ற முக்கிய பாடத்தை இந்த கோர சம்பவம் நமக்கு மீண்டும் ஒரு முறை உணர்த்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ரூபம் டிவியுடன்.